Sanju, yoga செய்யலாமா?
Okay mummy.
Mind எப்படி இருக்கு?
காமா இருக்கு.
பாடி எப்படி இருக்கு?
ரிலாக்ஸாக இருக்கு.
செய்யலாமா?
Okay mummy.
Okay, let us start. இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் yoga day. அதுக்காக என்னுடைய யங்கர் டாட்டர் தாரா சஞ்சனா யோகா செய்ய போகிறாங்க. எந்த யோகா செய்யும் பொழுதும் நம்ம முதல்ல வந்து மூச்சு பயிற்சி, ப்ரீத்திங் எக்ஸசைஸ், பிராணாயாமம் செஞ்சு தாங்க நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அது செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய மனசும் உடலும் வந்து ரொம்ப அமைதியாக ரிலாக்ஸாக இருக்கணும். நம்ம பண்ணும்போது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டு கூட நல்லா கிளியராக காமாக இருக்கணும். மெதுவாக மூச்சு இழுத்து வெளியே விடணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா salabasanam. வெட்டுக்கிளி மாதிரி முன்பகுதி நம்ம உடம்பு நெஞ்சு பகுதியும் கால்களையும் தூக்கி இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா pujangasanam. கைகளை ஊனி இந்த பாம்பு தலையை தூக்க மாதிரி இந்த மாதிரி முன்ன முன்பகுதியை வந்து மேலே தூக்கி வைக்கிறது. இது வந்து நெஞ்சு பகுதிக்கு வயிற்று பகுதிக்கு ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா தனுராசனம். இந்த வில் மாதிரி உடம்பை வளைக்கிறது வந்து இந்த ஆசனம் வந்து ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறதே கிடையாதுங்க. ரொம்ப குண்டாக இருக்கவங்க கூட கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி இதே மாதிரி செய்யலாம். இது செய்யும் பொழுது வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் வந்து குறையும். வயிற்றில் தாங்க எல்லா உறுப்புகளும் இருக்கும். அதனால் அது வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கும். அடுத்தது சர்வாங்காசனம். நம்ம உடல் சர்வ அங்கத்தையும் வந்து மேலே தூக்கி வைக்கிறது தான் சர்வாங்காசனம். பாருங்கள், இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்முடைய பிளட் சர்க்குலேஷன், கெட்ட ரத்தம்லாம் ஈஸியாக வந்து ஹார்ட்க்கு சர்க்குலேஷன் போயிடும். அதனால் நல்லா வந்து ஃப்ரெஷ் பிளட் வந்து சர்க்குலேட் ஆகும். இது நம்முடைய உடல் பகுதி எல்லாத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கும். இந்த மாதிரி எல்லா யோகாசனமும் செஞ்சு முடித்த பின்னாடி கண்டிப்பாக சவாசனம் செய்யணுங்க. அதாவது கம்ப்ளீட் ரெஸ்ட். இந்த மாதிரி அசைவில்லாமல் அப்படியே படுத்திருக்கணும். இது செய்யும் பொழுது தான் நமக்கு நல்ல மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Yoga a day, keep the doctors away. எல்லாரும் டெய்லி யோகா செய்யுங்க. Thank you all.